கர்நாடகா மாநிலம் ஹாவேரி அப்படிங்கிற மாவட்டத்தில் 28 வயசான தீபா அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணுக்கு அந்த பொண்ணோட தாய் மாமனுக்கே கட்டி கொடுக்கறதா முடிவு பண்ணி நிச்சயம் பண்ணுறாங்க. இதில் என்ன கொடுமைன்னா, அந்த பொண்ணுகிட்ட அதோட விருப்பத்தை கேட்கவே இல்லை. கேட்காமலே நிச்சயதார்த்தையும் முடிச்சு வைக்காங்க. முடிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்னு அந்த தீபா வந்து தன்னோட பெற்றோர்கிட்ட சொல்லியிருந்தாங்க. சரி, நம்ம பொண்ணு தானே, சமாளிச்சிடலாம், சம்மதிக்க வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அதுதான் நடக்கலை. தான் எடுத்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கான் அந்த தீபா. தீபா வந்து எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், ஏன்னா சொந்தத்தில் வந்து கல்யாணம் முடித்தா குழந்தை வந்து ஏதாவது ஒரு பாதிப்போடு பிறந்துடும் அப்படின்னு சொல்லி இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கா. அதுக்கான ரீசனையும் சொல்லியிருக்கா தீபா. உடனே இந்த விஷயத்த சரி பெற்றோர்களும் வேறு வழி இல்லாமல் இந்த விஷயத்த மால்தேஷ், அதாவது அந்த தாய்மாமனோட பேர் மால்தேஷ், அந்த மால்தேஷ்க்கு வந்து கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோடய பொண்ணு வந்து கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறா, ஸோ அந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மால்தேஷ் வந்து இல்லை இல்லை, நான் வந்து தீபா வந்து கன்வின்ஸ் பண்ணுறேன், கன்வின்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்தை சம்மதிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான் அந்த மால்தேஷ். உடனே அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வரான் மால்தேஷ். வீட்டுக்கு வந்தவுடனே தீபாவை கூப்பிட்டுட்டு அந்த கிராமத்தில் உள்ள ஒரு தோட்டத்துக்கு கூப்பிட்டு போகிறான் தனியாக பேசுகிறதுக்காக. கூப்பிட்டு போய் இந்த மாதிரி பேசுகிறான். அந்த மாதிரி கல்யாணம் நம்மளுக்கு நிச்சயமாயிருச்சு, நம்ம அந்த கல்யாணத்தை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கான் தீபாட்ட. ஆனால் தீபாவோ தான் எடுத்த முடிவில் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்திருக்கா. இந்த மாதிரி இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, இந்த கல்யாணம் நடந்தால் நம்மளோட குழந்தை வந்து ஏதாவது ஒரு பாதிப்போடு பிறந்துடும், ஸோ அந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கக்கூடாது, இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த தீபா சொல்லியிருக்கிறா. ரெண்டு பேருக்குள்ளே பயங்கர வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. வாக்குவாதம் முற்றி கடைசியில் கைகலப்பாகி அந்த மால்தேஷ் இருக்கான்ல, அவன் வந்து அந்த தீபாவை சராமரியாக தாக்கியிருக்காங்க. தாக்குனதில் அந்த தீபா வந்து சம்பவ இடத்துல செத்து போயிருக்கிறான். உடனே மால்தேஷ் வந்து போலீஸ்லேருந்து எப்படியா தப்பிக்கணும்ல, கொன்னது வந்து யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போடுறான். என்னென்னா, அங்கேருந்து ஒரு கயிறை எடுத்து மரத்தில் கட்டி இந்த தீபா வந்து தூக்கு போட்டு சாகிற மாதிரி ஒரு நாடகம் ஆடுறான். அதாவது தூக்கில் கட்டி தொங்க விட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிருதான். போய் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு தான். சாயங்காலம் ஆகுது, நைட் ஆகுது, தீபா வீட்டுக்கு வரவே இல்லை. உடனே அவங்க பெற்றோர் வந்து உடனே மால்தேஷுக்கு கால் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தீபான்னு வரல, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான்னா, தீபா வந்து என் கூட சண்டை போட்டு அவளோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி நாடகம் ஆடுறான். உடனே இந்த பெற்றோர் வந்து அந்த தீபாவோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணால் தீபா அங்கே வரவே இல்லை அப்படிங்கிற தகவல் வருது. உடனே இவங்க பயந்து போய் உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதும் போலீஸ்காரங்க வந்து தங்களோட விசாரிக்க வேண்டிய பாணியில் இந்த மால்தேஷை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. பிடிச்சி விசாரிச்சதில் அவன் எல்லா உண்மையும் சொல்கிறான். இந்த மாதிரி நான் தான் போய் கூப்பிட்டு போய் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி தோட்டத்தில் போய் கொலை பண்ணேங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே போலீஸ்காரங்க எந்த இடம்னு சொல்லி காமிக்கிறதுக்காண்டி அவனை கூப்பிட்டுட்டு அந்த தோட்டத்துக்கு போகிறாங்க. தோட்டத்துக்கு போய் பார்த்தாங்க, அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னென்னா அந்த பொண்ணோட உடல் வந்து அழுகி போயிருந்தாங்க. அப்போனா அவன் கொலை பண்ணி எத்தனை நாளுக்கு முன்னாடி கொலை பண்ணான்னு தெரியல, அது விசாரணையில் தான் தெரிய வரும். அந்த மாதிரி அழுகி போயிருந்துச்சான். உடனே அந்த பாடியை எடுத்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்புகிறாங்க. அந்த மால்தேசை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பெற்றோர்கள் மேலேயுமே போலீஸ்க்கு சந்தேகம் இருக்கிறதுனால இந்த பெற்றோர்களையும் பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் கர்நாடகாவில் நடந்த ஒரு கொடூர சம்பவம். தன்னோட அக்கா மகளையே தாய் மாமா வந்து கொலை பண்ணி தூக்கில் தொங்க விட்டுருக்குறான், கல்யாணம் வேண்டாங்கிற ஒரே காரணத்தினால. இதில் என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு ஒரு பொண்ணோட விருப்பம் என்னன்னு அப்படிங்கிற கேட்காமலேயே தெரியாமலே நம்ம ஒரு விஷயத்த பண்ணவே கூடாது. இப்போ உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் முடிக்க நினைக்கிறீங்களா, முதல்ல உங்கள் பொண்ணுகிட்ட போய் கேளுங்க. இந்த இப்போ உனக்கு கல்யாணம் தேவையா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனை இருக்குதா, இதனால் வேறு எதுவும் பிரச்சனை வருமா கல்யாணம் பண்ணுறனால, இப்போ லேட்டாக வைக்கலாமா, அந்த மாதிரி முதல்ல டிஸ்கஸ் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணு ஃபேமிலிக்குள்ளே முதல்ல டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நிச்சயம் பண்ணுங்கள். நிச்சயம் ஒன்றுமே கேட்காம நீங்கள் பாட்டுக்கு உங்கள் டிசிஷன் எடுத்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு ப்ராப்ளமில் தான் போய் முடியும். ஏன்னா அவங்க கல்யாணம் பண்ண போகிறது உங்கள் பொண்ணு, உங்கள் பொண்ணோ பையனோ. ஸோ முதல்ல நீங்கள் கல்யாணம் பண்ண பண்ணி முடித்து வைக்க போகிறீங்கன்னா முதல்ல உங்கள் பையன்கிட்ட போய் கேளுங்க, இல்லை உங்கள் பொண்ணுன்னா உங்கள் பொண்ணுகிட்ட போய் கேளுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மற்ற வேலையெல்லாம் பாருங்கள். மாப்பிள்ளை தேடுறதோ பொண்ணு தேடுறதோ இந்த மாதிரி மற்ற வேலைகள்லாம் பாருங்கள். அப்படின்னா தான் சுமூகமாக முடியும். இல்லைன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு உயிரே போயிடுச்சு பார்த்தீங்களா. அவங்களோட பொண்ணுகிட்ட விருப்பத்தை கேட்காம பண்ண போய் ஒரு பொண்ணோட உயிரே போயிடுச்சு. இதோட இது இல்லாமல் அவங்க விருப்பத்தை கேட்டு பண்ணியிருந்தாங்கன்னா இந்த நிச்சயதார்த்தமும் நடந்திருக்காது, இந்த உயிரும் போயிருக்காது, இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்காது, ஒரு குடும்பமே அழிஞ்சு போயிருக்காது. ஸோ நீங்கள் ஒரு டெசிஷன் பண்ண போகிறீங்க, ஒரு மேரேஜ் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் பொண்ணோட விருப்பத்தை ஃபஸ்ட்டு கேளுங்க. அதுக்கப்புறமா மற்ற எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணுங்கள். அதுதான் இந்த சம்பவம் மூலமாக நம்ம கற்றுக்குறோம். ஸோ அதை மட்டும் கண்டிப்பாக ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இது மட்டும் அதுவும் இல்லாமல் கல்யாணம் நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நேற்று ஒரு வீடியோவில் பார்த்தோம். நிச்சயதார்த்தம் முடிஞ்சு பொண்ணு வந்து வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டா. உடனே அந்த மாப்பிள்ளை இறந்து போகிறான் தற்கொலை பண்ணி. இதுவும் ஏன்னு தெரியல. அவள் வேற ஒருத்தனோட ஓடி போனால் அவளுக்கு தான் அவமானமாக தவிர நம்மளுக்கு இல்லை. ஸோ வேறு பொண்ணாக இல்லை, வேறு பொண்ணு உலகத்தில் நிறைய இருக்குது, பண்ணியிருக்கலாம். ஆனால் தற்கொலை பண்ணிக்கிட்டு முடிக்கிறதுக்கு, வாழ்க்கையை முடிக்கிறதுக்கு தேவையே இல்லை. ஸோ அந்த மாதிரி டிசிஷனும் யாரும் எடுக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய இது. ஸோ மக்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு டாப்பிக்கில் சந்திக்கிறேன். And then bye, take care.